அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வரலட்சுமி நோன்பு வரவிருக்கின்றது. எனவே வரலட்சுமி விரதம் உருவான கதை பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். வரலட்சுமி விரதம் பற்றி யார் யாருக்கு கூறினார்கள் என்றும் யார் அதை முதலில் கடைபிடித்தார்கள் என்றும் இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதம். பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி எம்பெருமான் ஈசன் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கடைபிடிக்கப்படும் ஒன்று என்றாலும் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது கருதப்படுகின்றது. பூவும் பொட்டும் சகல சௌபாகியங்களும் பெற்று குடும்பம் சிறந்தோங்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தினை மேற்கொள்கிறார்கள். ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களில் இருந்தும் நீங்க பெற்று சுகவாழ்வை அடையும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாகியங்களையும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை கூறினார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்ற ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் உஞ்சவிருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்ய முன்வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அனுகிரகம் செய்வதற்காகவே நான் வந்திருக்கிறேன். நீ ஆவணி மாதம் பூர்வ பட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறினாள். அதை கேட்ட சாருமதி தான் கண்ட கனவிலேயே அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து வழிபட்டாள். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அதோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யும் வழிமுறைகளை பற்றியும் வரலட்சுமி தேவியிடம் கேட்டு தெரிந்து கொண்டாள். அதிகாலையில் கண் விழித்து எழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னாள் சாருமதி. அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாத பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்தெழுந்தனர். பின்னர் நீராடிவிட்டு நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர்.
வீட்டில் ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ண பொடிகளால் தாமரை போன்று அழகான கோலமிட்டு அதனை மேலும் அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி வாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை செம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாற்றினாள். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்து விளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகளை கொண்டு அழகாக அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவாகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டின் அருகில் உள்ள பெண்களும் பக்தி சிரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். பத்மாசனே பத்மகாரம் சர்வலோக பூஜிதே நாராயண பிரியே தேவி சுப்ரீதா பவ சர்வதா என்ற லக்ஷ்மி ஸ்லோகத்தால் வரலட்சுமி தேவியை வணங்கி சோடச உபசார பூஜைகள் செய்து ஒன்பது முடிச்சு போட்ட மஞ்சள் சரடினை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு ஒன்பது விதமான பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைத்து கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றபோது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சியளித்தன. இதை கண்ட மக்கள் அனைவரும் இது சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினர். இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தின் மகத்துவத்தை பற்றி எம்பெருமான் ஈசன் எடுத்துரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதமிருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்காயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். சரடு எடுக்க சொல்லும் ஸ்லோகம். ஒன்பது முடிச்சுகள் கொண்ட மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து பூஜை முடிந்ததும் அதனை வலக்கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜை முடிந்து சரடை எடுக்கும்போது சர்வ மங்கள மாங்கல்யே சர்வ பாவ பிரணாசினி தோரகம் பிரதிக்ருணாமி சுப்ரீத பவ சர்வதா என்ற மந்திரத்தினை சொல்ல வேண்டும். பின்னர் தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் வைத்து பூஜையில் பங்கேற்ற சுமங்கலி கையில் கொடுத்து கீழ்காணும் மந்திரத்தை சொல்ல வேண்டும். நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சமன்விதம் பத்னியாம் தட்சிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே. பிறகு மஞ்சள் சரடை வலது கையில் கட்டிவிட வேண்டும். இதேபோல் மற்ற சுமங்கலிகளுக்கும் கட்டிவிட வேண்டும். அவர்களுக்கு பிரசாதம் கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும் பூஜை வைத்தவர்.
என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. இன்று நாம் இக்காணொளி வாயிலாக வரலட்சுமி விரதம் உருவான கதை பற்றியும் அதை கடைபிடிப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மை பற்றியும் அறிந்து கொண்டோம். எனவே இக்காணொளியினை தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் விரதத்தின் மகிமையை அறிந்து கொள்ளட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.